வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா, வா தலைவா, ஜகயுகம்
நாமக்கல் மாநகராட்சி சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூங்காவில் தலைவர் கலைஞர் அவர்களின் சிலையை திறந்து வைத்திருக்கிறேன்.
திராவிட இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை, ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக யூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி, உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும்.
இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சி பணிகளில் அக்கறை கொண்டவர் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள். நகர்ப்புற உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாநாட்டை நாமக்கல்ல சிறப்பாக நடத்தி காட்டின சாதனைக்கு சொந்தக்காரர் தம்பி ராஜேஷ்குமார். அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த மதிவேந்தன் அவர்கள் சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கிறார். புதிய பொறுப்பின் மூலமாக நம்முடைய திராவிட மாடல் அரசோட சிறப்பான முன்னெடுப்புகளை விளிம்பு நிலை மக்களுக்கு சென்றடைவதை அவர் உறுதி செய்வார்னு நான் நம்புகிறேன். நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் டாக்டர் உமா IAS அவர்கள், அவர் மிக சிறப்பாக பணியாற்றி வருவதை நான் தொடர்ந்து கவனிச்சுட்டு வரேன். அலுவலகத்திலே உட்கார்ந்து நிர்வாகம் செய்யாம காலை முதல் மாலை வரை கள ஆய்வில் ஃபீல்டு விசிட் மூலமா கண்காணிக்கிற ஆட்சியராக அவர் இருக்கிறார். மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். நாமக்கல் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டம் மூலமாக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுவதில் மாநிலத்திலேயே முதலிடம் இந்த நாமக்கல் மாவட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுவதில் இரண்டாவது இடம் இந்த நாமக்கல் மாவட்டம். ராசிபுரத்தில் கூட்டு குடிநீர் திட்டம், மோகனூர் புதிய குடிநீர் திட்டம், ராசிபுரத்தில் புதிய மாவட்ட அரசு மருத்துவமனை, திருச்செங்கோட்டில் புதிய மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை, சித்த மருத்துவமனை கட்டடம், நாமக்கல் அரசு மருத்துவமனையில் புதிய கட்டடம், சேந்தமங்கலத்தில் சார் பதிவாளர் அலுவலக கட்டடம், ராசிபுரம் திருவள்ளூர் கல்லூரியில் புதிய கட்டடம், நாமக்கல்ல அறிவுசார் மையம், தினசரி சந்தை ஒழுங்குமுறை விற்பனை கூடம், புதிய பேருந்து நிலையம், இப்படி ஏராளமான திட்டங்களை நாமக்கல் மாவட்டத்துக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் உங்க முன்னாடி கம்பீரமா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நின்றுகிட்டு இருக்கேன். மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நாமக்கலுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். சேந்தமங்கலம் கொல்லிமலை பகுதியில் விளையக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளை பதப்படுத்தி விற்பனை செய்ய ஏதுவா குளிர்பதன கிடங்கு வசதியுடன் கூடிய வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்கப்படும். மோகனூர்ல இருக்கக்கூடிய சேலம் கூட்டுறவு சக்கர ஆலை மோகனூர் கூட்டுறவு சக்கர ஆலைன்னு பெயரிடப்பட்டு இன்னும் சிறப்பாக செயல்பட இந்த ஆலையின் எத்தனால் உற்பத்தி அலகு 4 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். பொதுமக்கள் அதிக எண்ணிக்கையில் சென்று வரக்கூடிய நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு நெடுஞ்சாலைத்துறை மூலமாக 30 கோடி ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கப்படும். இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் விரைவில் நிறைவேற்றப்படும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்.
உச்சம் இல்லை, வன்மம் இல்லை, உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே. சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி.
நாமக்கல் மாவட்டத்துக்காக திட்டப்பணிகளை பெறுவதில் முனைப்பாக இருக்கக்கூடியவர். சந்திக்க வரும்போதெல்லாம் கையில ஒரு கடிதம் நிச்சயமாக இருக்கும். அதுல நாமக்கல் மாவட்டத்துக்கு சாலை வேணும், பஸ் ஸ்டாண்ட் வேணும், கூட்டுறவு வங்கி வேணும், இப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையோடு தான் என்னை சந்திப்பார். பார்க்க அமைதியாகவும் செயல்ல புயலாகவும் இருக்கிற தம்பி ராஜேஷ்குமார் நான் வளர்த்த இளைஞரணியின் ப்ராடக்ட்.
தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி. தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சியே கதி.